ஆண்டவர் சொன்ன, ஏன் நான் பழைய உடன்படிக்கை பண்ண வரல, உன் கூட புதிய உடன்படிக்கை பண்ண வந்திருக்கிறேன். பழைய உடன்படிக்கை நான் கல்ல எழுதினேன், இப்ப நான் உன் உள்ளத்துல எழுத வந்திருக்கிறேன். கல்லான இருதயத்தை எடுத்து, ஆமென், இந்த OPERATION பண்ண விட்டு கொடுக்கணும், அக்செப்ட் பண்ணணும். ஆண்டவர் எனக்குள்ள என்ன இருதயம் இருக்கிறது? எனக்குள்ள என்ன, நான் எனக்குள்ள சொல்லுவேன், நீங்க ஆமா இல்ல என்ன நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஏங்க, ஒருத்தங்களை பார்த்து சிரிச்சா பிரச்சனை சால்வ் ஆயிரும்னா சிரிக்கிறதுல என்னங்க குறைஞ்சு போயிரும்? என்ன வந்தாலும் இவங்களை பார்த்து இந்த இருதய கடினத்து நிமித்தம் கர்த்தர் 40 years wait பண்ணி பார்த்து 40 வருஷமும் இல்ல இப்படிதான் சொன்னதும் அவங்களுக்கு அந்த ப்ராமிஸ ஸ்டாப் பண்றார். என்னுடைய இளைப்பாறுதல்ல பிரவேசிப்பது இல்லை என்று கோபத்தில் ஆணையிட்டு என்கிறார். இளைப்பாறுதல் தான் அவர் கொடுக்கிற ப்ராமிஸ பிளாக் பண்ணிட்டார். ஒருத்தங்கள்ட்ட பேசி பிரச்சனை சால்வ் ஆயிரும் அப்படின்னா பேசிருங்க, அவங்க பேசுறோம் நான் பேசுறேன். ஆபிரகாமோடு கர்த்தர் 13 வருஷம் பேசாம இருந்தார். அதற்கு காரணம் கர்த்தரா ஆபிரகாமா? ஆபிரகாம். அதுக்கப்புறம் யார் ஃபர்ஸ்ட் வந்து பேசுறா? கர்த்தர். ஆபிரகாம் ஆகார் ட்ராக்க பார்த்து மாறி போயிடுவார், ஆண்டவர் அமைதியாயிருவார் 86 வயசுல. அடுத்து 99 வயசு வரை கர்த்தர் பேசவே இல்லை. 99வது வயசுல கர்த்தரே தான் பேசுறார். கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி. அதான் முந்திக்கொள்ள பழகணும். நான் இப்படி இருக்கிறதுனால அவங்கள நான் வேதனைப்படுத்துறேன்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். என் வாழ்க்கையில வர வேண்டிய நன்மையை நான் தடுத்துட்டு இருக்கிறேன். நம்முடைய இருதய கடினம் வர வேண்டிய நன்மைகளை வரவிடாதபடிக்கு பிளாக் பண்ணி வைத்திருக்கிறது. நம்ம ஹார்ட்ல ஏதாவது பிளாக்னாலே ஓடி போய் விழுந்துடுறோம். என்ன வேணாலும் பண்ணிருங்க, இல்ல OPERATION தான் பண்ணணும்னாலும் பண்ணிருங்க, ஏன்னா ரொம்ப முக்கியம். அதே போல நம்ம ஹார்ட்னால எவ்வளவு பிளாக் ஆயிருக்கு தெரியுமா? எவ்வளவு பிளாக் ஆயிருக்கு. ஒருத்தங்களை பார்த்து ஒப்புரவாயிட்டோன்னு வைங்களேன், அந்த பிரச்சனை அதோட சால்வ் ஆயிரும்னா ஒப்புரவாயிருங்க. ஏன் நீட்டி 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 நீங்களும் நன்மையை பார்க்கல, தலைமுறையும் நன்மையை பார்க்க விட மாட்டேனா? ஹல்லேலூயா. கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆமே, நல்லா புரிந்து கொள்ளுங்கள். கல்லான இருதயம் எடுத்து சதையான இருதயம் வைக்கப்படலைன்னா எனக்கு உள்ள என்ன எழுதப்படாது தெரியுமா? வார்த்தை எழுதப்படாது. என் இருதயத்தில் அவரால் வார்த்தை எழுதப்படவில்லை என்றால் என் வாழ்க்கையில் எப்படி அந்த வார்த்தை நிறைவேறும்? புத்தகத்தில் எழுதப்பட்டது என் இருதயத்தில் எழுதப்படும் போது என் தலைமேல் அது உதிக்கும். உதிக்கிற உன் ஒளியினிடத்திலே ராஜாக்கள் வர வேண்டுமானால் புத்தகத்தில் எழுதப்பட்டது உன் இருதயத்தில் எழுதப்பட வேண்டும்.